நீங்கள் கேட்கவிருப்பது Ram Ikshvaku Kulathondral, ராமச்சந்திரா தொகுதியில் புத்தகம் 1. எழுதியவர் அமீஷ். தமிழில் மொழிபெயர்த்தவர் பவித்ரா ஸ்ரீனிவாசன். ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. அத்தியாயம் 1. கிமு 3400. கோதாவரி நதியின் அருகாமையில் இந்தியா. முறுக்கேறிய தசையும் நெடுநெடுவென உயர்முமாய் உருவிவிட்டது போன்ற தேகத்தை ராமன் வளைத்து குறுக்கிப் பதுங்கினான். வலது முழங்காலின் மீது உடலை ஊன்றி வில்லை ஸ்திரப்படுத்திக் கொண்டான். அம்பை பூட்டிவிட்டாலும் நாணை இத்துணை சீக்கிரத்தில் விடுவிப்பது சரியல்ல. தசைகள் விரைவில் களைப்புறும். அதை அவன் விரும்பவில்லை. மிகச் சரியான துல்லியமான தருணத்திற்காக காத்திருத்தல் அவசியம். வீச்சு கச்சிதமாயிருக்கணும். நகருது அண்ணா, கிசுகிசுத்தான் லக்ஷ்மணன். ராமனிடம் பதிலில்லை. கண்கள் இலக்கின் மீது பதிந்திருந்தன. சௌகரியம் கருதி சுருட்டி முடிந்திருந்த கொண்டையிலிருந்து தப்பித்த சில முடிக்கற்றைகள் மெல்லிய காற்றில் லேசாய் அசைந்தாடின. கசகசவென்ற தாடியும் வெள்ளை தோத்தியும் சலசலத்தன. காற்றின் வேகத்தையும் வீசும் திசையையும் கணக்கிட்ட ராமன் நின்ற தோரணையை சற்றே மாற்றிக்கொண்டான். மேலுடலை மூடிய அங்கவஸ்திரத்தை மௌனமாய் அகற்றிய போது விழுப்புண்கள் நிறைந்த கருத்த மார்பு வெளிப்பட்டது. அம்பு விடும்போது துணி தடுக்கக்கூடாது. ஆபத்து நெருங்கும் உள்ளுணர்ச்சியின் நெருடலில் நிமிர்ந்த மான் சட்டென்று நின்றது. காரணம் புரியாத கலவரத்துடன் கால் மாற்றி கால் வைக்கும் போது வெளிப்பட்ட அதன் மூச்சுக்காற்று ராமனின் காதில் விழுந்தது. சற்று நேரத்தில் மீண்டும் நிசப்தம் குடிகொண்டதும் மான் இலையைக் கொறிக்கத் தலைப்பட்டது. சற்று தூரத்தில் நின்ற பிற மான்களை அடர்ந்த காட்டின் இலைக்குவியல் மறைத்தது. பிரபு, பரசுராமரின் கருணையே கருணை. உள்ளுணர்வை உதறித் தள்ளிட்டு இங்கேயே நிக்குதே. அதிசயத்தில் முணுமுணுத்தன லக்ஷ்மணின் உதடுகள். கடவுள் காப்பாத்தினார். இன்னிக்காவது நல்ல சாப்பாடு. வாயை மூடு. லக்ஷ்மணன் மௌனமானான். வேட்டை நிகழ்ந்தே ஆக வேண்டிய நிர்பந்தத்தை ராமன் உணராமல் இல்லை. அவனும் மனைவி சீதாவும் லக்ஷ்மணனும் தப்பிச் சென்று ஏறக்குறைய 30 நாட்கள் கடந்துவிட்டன. இன்னமும் ஓட்டம் நிற்கவில்லை. மலையனின் மைந்தர்களான மலையபுத்திரர்கள் சிலரும் தளபதி ஜடாயு தலைமையில் உடனிருந்தனர். நடந்த சம்பவத்தின் கொடிய பின்விளைவுகள் பூதாகாரமாய் வெடிக்கும் முன்பு தப்பிவிட வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்ததே ஜடாயுதான். சூர்பனகை, விபீஷணன் இருவருடனும் நடந்த சந்திப்பு பயங்கர தோல்வியைத் தழுவினால் விளைவுகள் மோசமாகத்தானே இருக்கும். ஆயிரம் இருந்தாலும் ஆக்ரோஷத்தின் சொரூபமான ராவணனின் உடன்பிறந்தோராயிற்றே. இலங்கையின் அரக்க மன்னன் பழிதீர்க்கத் துடித்தால் அதிசயப்படுவதற்கில்லை. சிந்தியது ராஜவம்ச ரத்தம் அல்லவா?
தண்டகாரண்யத்தில் கிழக்கு திசையை குறிவைத்து கோதாவரி நதியை ஒட்டியே விரைந்ததில் ஓரளவு தூரம் கடந்தாயிற்று. தீவிர கண்காணிப்பிற்கோ விரட்டலுக்கோ சந்தர்ப்பம் இனி குறையும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. அதே சமயம் கோதாவரியின் கிளை நதிகள் அல்லது பிற ஆறு, குளம், குட்டைகளில் நின்றோ அதிகம் விலகுவதும் ஆபத்து. மிருகங்களை வேட்டையாடும் வாய்ப்புக்கே பங்கம் வரக்கூடும். பெருமைமிக்க ரகுகுலத் தோன்றல்களும் வீர க்ஷத்திரிய மரபு வழி வந்த அயோத்திய இளவரசர்களுமான ராமலக்ஷ்மணர்கள் வெறும் இலை தழை பழங்களை உண்டு உயிர் வாழ முடியாதல்லவா? பச்சை பசும் புல்லை கடித்து சுவைத்து தின்பதில் ஆழ்ந்திருந்த மான் அங்கேயே நின்றது. இதுதான் தருணம் என்பதை ராமன் உணர்ந்தான். மரத்தாலான எளிய வில்லை இடக்கையால் நிதானமாய் உயர்த்தி உதட்டை ஏறக்குறைய ஒத்துமளவு வலக்கையால் நாணை இழுத்தான். குருவான மகரிஷி வசிஷ்டர் பயிற்சி அளித்திருந்தபடி இம்மியும் பிசகாமல்
அவனது முழங்கை உயர்ந்து
நிலத்திற்கு ஏறக்குறைய இணைக்கோட்டில் துல்லியமாய் நின்றது. முழங்கைதான் உன் பலவீனம், நன்கு உயர்த்து, முதுகுத் தசைகளை பயன்படுத்து, முதுகுதான் பலம். சற்றே சற்று நாணை இழுத்த ராமன் சட்டென்று அம்பை விடுவித்தான். அது மரங்களைத் தாண்டி காற்றாய் சீறி சரக்கென்று மானின் கழுத்தில் தைத்தது. நுரையீரலில் ரத்தம் கொப்பளிக்க முனகக்கூட திராணியின்றி மான் தரையில் சுருண்டது. கட்டுமஸ்தான தேகக்கட்டுடையவன் என்றாலும் லக்ஷ்மணனின் விரைந்த காலடிகள் சிறு சப்தம் கூட எழுப்பவில்லை. நகரும்போதே
அடிமுதுகில் படுக்கவாட்டில் கட்டியிருந்த உரை நின்று.
கத்தியை உருவிக்கொண்டான். நொடியில் மானை நெருங்கி விலா எலும்புக்கிடையில் கத்தியை பாய்ச்ச அது இதயத்தை துளைத்தது. அரிய விலங்கே, உன்னை கொன்றதற்கு
Sample complete. Ready to continue?